அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, எந்த ஒரு கோவிலுக்கு சென்றாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையாத ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோவிலுக்கு சென்றாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையாத ஜாதக அமைப்பு உடையவர்கள் எது மாதிரியான வழிபாடு முறைகள் எடுத்தால் அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்க அப்படிங்கிறத நமது பாரம்பரிய ஜோதிட விதிகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத ஒரு உதாரண ஜாதகத்தோட இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்ப்போம். சரி, இது ஒரு ஆண் ஜாதகம். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு இரவு பதினொன்று ஐம்பத்தி நாலுக்கு நாமக்கல்ல பிறந்திருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பலக்னம், லக்னத்துக்கு மூணில் சுக்கிரன், நாலில் புதன் சூரியன், அஞ்சில் ராகு, எட்டில் சனி செவ்வாய், ஒன்பதில் குரு, பதினொன்றில் சந்திரன் கேது. இதோட ஜாதகம். இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜோதிடர்கள் எந்தெந்த கோயிலுக்கு போச்சு எல்லா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க, ஆனால் என் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லை, அந்த கோயிலுக்கு போனாலும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காளகஸ்தி அது என்னென்ன, அதாவது அந்தந்த தசாபதி சார்ந்த மாதிரி நான் என்ன பரிகாரமும் எல்லாம் சார்ந்த கோயிலுக்கு போயிட்டா நான் வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றம் இல்லைங்க அப்படி மாதிரி சொல்கிறார். இது ஏன் இப்படி நடக்குது என்ன அப்படிங்கிறத அந்த ஜாதகத்தை பார்ப்போம். சரிங்களா? சரி, அதாவது இந்த ஜாதகம் ஆயிரம் காரணம் சொல்லலாம். தசாபதி அப்படி இருக்குது, சனி செவ்வாய் பார்க்குறாங்க, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் அப்படி இருக்குன்னு சொல்லலாம். சரிங்களா? ஆனால் நமது பாரம்பரிய ஜோதிட விதிகள் என்ன சொல்லுதுன்னா, பா ஒரே விஷயம் சொல்கிறாங்க, அதை செக் பண்ணி பாருங்கள். இது கரெக்டாக பாரம்பரிய ஜோதிடம் அவ்வளோ தெளிவாக கரெக்டாக இருக்கும் இந்த விதிகள். சரிங்களா? அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒம்பது பலம் இழக்கணும்னு சொல்கிறாங்க. மிக முக்கியமாக ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகம் அப்படின்னு சொல்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி பாவ கிரகங்கள் இது சேர்ந்துருக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சில் பாவங்கள் இருந்தாலே அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றம் அடைய மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அது ஏன் அப்படின்னா, ஐந்தாம் இடங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதே மாதிரி முன்னோருடைய ஸ்தானமும் அதுதான். அதே மாதிரி நம்ம குலதெய்வத்தை குறிக்கிற இடமும் ஐந்தாம் இடம் தான். சரிங்களா? அதாவது வாழ்க்கையில் நம்ம முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா நம்முடைய முன்னோர்களோட ஆசீர்வாதமும் குலதெய்வத்தோட பூர்ண அருளும் இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியும். அவங்களோட அருள் இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் நடக்காது. சரிங்களா? நீ எந்த ஒரு கோயிலுக்கு போனாலும் அவங்களோட அருள் இருந்தால் தான், குலதெய்வத்தோட அருளும் முன்னோரோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் எந்த ஒரு கோயிலும் அந்த கோயிலோட அந்த அந்த தெய்வத்தோட அருள் நமக்கு கிடைக்கலன்னா எந்த கோயிலுக்கு போனால் புண்ணியம் இருக்காது அப்படிங்கிறது விதி. சரிங்களா? சரி, இந்த ஜாதகத்தில் பாருங்கள், அஞ்சில் ராகு இருக்காரு, சனி செவ்வாய் சேர்ந்து சனி பத்தாவது பேர் ராகு பார்க்குறாரு. ஐந்தாம் இடம் மிக கடுமையாக பாதிக்குது. இப்போ ஐந்தாம் இடம் கடுமையாக பாதிச்சவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், எந்த இதையும் செக் பண்ணி பாருங்க, இது கரெக்டாக இருக்கும். ஐந்தாம் இடம் பாதிச்சவங்க என்ன பண்ணுவாங்க, என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்களுக்கு மெயினாக குலதெய்வம் தெரியாது, குலதெய்வம் அவங்களுக்கு தெரியாது. அதே மாதிரி பார்த்தா குலதெய்வம் தெரிஞ்சிருந்தாலும் அந்த குலதெய்வத்துக்கு போகிற சூழ்நிலை அமைச்சு கொடுக்காது. ஏதோ ஒரு வகையில் குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க போயிட்டு வந்தோன்னே வீட்டில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியும் ப்ளஸ் மருத்துவ செலவுகளும் இது மாதிரி தேவையில்லாத பிரச்சனை ஏற்படுத்துவார். சரிங்களா? ஏன் இது மாதிரிலாம் ஏற்படுத்து அப்படின்னா ஐந்தாம் இடம் பாவகங்களால் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து நம்பிக்கை துரோகத்தை மிக அதிகமாக சந்திப்பாங்க. அதே மாதிரி இந்த அஞ்சில் பாதிக்கணும் பாருங்கள், அடுத்து ஒன்று நம்பி ஏமாறுவாங்க. அந்த காதல் பண்ணுறாங்க, காதல் சார்ந்தல பண்ணுறத பார்த்து இது மாதிரி அமைப்பு வந்து சூசைட் பண்ணிக்குவாங்க, சூசைட் பண்ண வைக்கும். ஏன்னா ஐந்தாம் இடம் நம்பிக்கை துரோகத்தை தாங்க முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தும் அப்படி ம வேதனை குடிக்கிறார். ஏன்னா ஐந்தாம் இடம் தான் மகிழ்ச்சியை குறிக்கிற இடம், ஐந்தாம் இடம் தான். சரிங்களா? அப்போ மகிழ்ச்சிங்கிறது வாழ்க்கையில் இருக்காது. அதே மாதிரி குழந்தைகளில் எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்க விடாது அப்படிங்கிறது விதி. சரிங்களா? சரி, இப்போ இது மாதிரி அமைப்பு உடைகள் எது மாதிரியான வழிபாடத்தை எடுத்துக்கிறது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் என்ன பண்ணால் வீட்டிலே நம்ம வழிபாடு இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளிக்கிழமை நம்ம குலதெய்வத்தை தேடி போக முடியாதுல்ல. ஏன்னா நம்ம ஒரு லாங்கில் இருக்கோம், ஏதோ ஒரு வகையில் இருக்கிறோம், குலதெய்வத்தை தேடி போகிறோம், இல்லை குலதெய்வம் தெரியாமல் இருப்பாங்களே. அதெல்லாம் என்ன பண்ண அப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் வீட்டிலே பூஜை அறையில் இலுப்பை எண்ணெய், நல்லெண்ணெய், நெய் இதை மூணையும் வாங்கி விளக்கேற்றி பூ போட்டு செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நம்ம முன்னோர்களையும் நம்ம குலதெய்வத்தையும் மனதார வணங்கி வழிபாடு எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்ட்டா அவங்களுடைய குலதெய்வத்தோட பூர்ண அருள் கிடைக்கும். அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, சிவன் கோயில் இருக்கிற மாட்டுத் தொழுவம் இருக்கு இல்லையா, அங்கே போய் பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துருவாங்க. அதாவது ஒவ்வொரு அமாவாசையில் ஏதோ ஒரு நாளில் போயிட்டு நீங்கள் வந்து பசு மாட்டுக்கு அடிக்கிற அகத்திக்கீரை வாங்கிட்டு கொடுத்தீங்கன்னா முன்னோடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அவங்க கூட இந்த சாபங்கள் நம்ம நிவர்த்தியாகி ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையில் முன்னேறுங்க. இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா, பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒருத்தர் இது ஒரு நீங்கள் சொன்ன அந்த அந்த தசாபதிக்கு உண்டான கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். சரிங்களா? இது மாதிரி பண்ணினா உறுதியாக உங்களுக்கு வாழ்க்கையில் எந் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமாக அடையுங்கிறது விதி. சரிங்களா? அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் எந்த ஒரு காரணம் பலம் இழக்கூடாது. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் தான், ஒன்பதாம் பாக்கியஸ்தானம். சரிங்களா? ஆனால் மிக முக்கியமாக ஐந்தாம் இடத்துக்கு மிக முக்கியமாக நம்ம பாரம்பரிய ஜோதிடத்தில் மிக முக்கியமாக முதல் இது கொடுக்குறாங்க. சரிங்களா? அதனால் ஐந்தாம் இடம் பாதிச்சவங்க இது மாதிரி பண்ணுங்கள், வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி அடைவீங்க அப்படிங்கிறது விதி. சரிங்களா? மேலும் உங்கள் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். என்னோடய சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.